பத்தாம் வகுப்பு தேர்வு காண புதிய பதிப்பு அதிக மதிப்பெண் பெற சுரகைட் அனைத்து புத்தகக் கடைகளிலும் கிடைக்கும் ஆல்சோ அவேலபிள் ஆன் Amazon Flipkart and surabooks.com தினம் தோறும் விளக்கேற்று நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் இனிமே கண் மூடி கடலேணை வாங்களேன் ஏன்னா மந்திர கடலேணை இதயத்தின் தயாரிப்பு அமரவதி ஆற்றின் துணை ஆறான சிலந்தி ஆற்றின் குறுக்கே வட்டவடா பகுதியில் கேரள அரசு தடுப்பணை கட்ட ஏற்பாடு செய்து வருகிறது இதை தடுத்து நிறுத்தக் கோரி கேரள எல்லையான உடுமலை மோனாறு ரோடு சின்னாறு செக் போஸ்டில் தமிழக விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர் பிறகு ஈசன் முருகசாமி தலைமையில் ஊர்வலமாக சென்று கேரள எல்லைக்குள் நுழைய முயன்ற நூற்று முப்பது விவசாயிகளை போலீசார் கைது செய்தனர்

மணலை எல்லி கொள்ளை அடிப்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது வேற எதுக்கு முல்ல இருபத்தி மணல் குவாரியை திறக்கணும் திறந்து மணல் அல்ல விற்கணும் எவ அணகட்டின தண்ணி அணகட்டா முடிந்தா தண்ணி வந்துடும் தண்ணி வந்தா மணல் அல்ல முடியுமா எப்படி இருக்காங்க பாருங்க ஜனவரி மாசம் இந்த தகவல் துறைக்கு கிடைத்திருக்கிறது இந்த மாதிரி முல்லை பெரியார் அணை கட்டுவதற்கு கேரள அரசாங்கம் மத்திய அரசுக்கு மனு அனுப்பிச்சாச்சு சிலந்தை ஆற்றில் ஒப்பந்த புள்ளி கோரியாச்சு தகவல் ஜனவரி மாசமே கிடைச்சிருக்குது அரசியல் ஆதாயம் காரணமாக தேர்தல் நேரம் அப்படின்னு சொல்லி நமக்கு இவங்களுக்கு பிரச்சனை உருவாக்கிடுவாங்கன்னு சொல்லி வேண்டும் வேண்டுமென்று திட்டமிட்ட மறைத்திருக்காருன்னு இங்க பாருங்க ஒரு பக்கம் செய்தி திணமண வந்துருக்குது இதுக்கு இன்ன வரைக்கும் மறுப்பு தெரிவிச்சிருக்காரா இந்த வரைக்கும் மறுப்பு தெரிவிச்சிருக்காரா விவசாயி சங்கம் அரசியல் சார்பெற்றுன்னு சொன்னீங்க ஏ அமைச்சர் திமுக கட்சிக்காரருன்னு எங்களை குறை சொல்றீங்கன்னு சில பேர் நினைக்கல தண்ணிக்கு கட்சி கிடையாது ஜாதி கிடையாது மதம் கிடையாது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கும் எதுவும் கிடையாது மக்களுக்கான உரிமைகள் நமக்கான உரிமைகள் நமக்கான நீராதாரம் எங்கே அதை அதை அமைச்சர் அரசியல் கட்சிகள் ஏன் வர மாட்டேங்கிறீங்க ஏன் வரமாட்டேங்கிறீங்க கேரளாவுல இன்னைக்கு இதே போட்டி ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது காவல்துறை போராட்டத்துக்கு வாழ்த்து சொல்லி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க நம்ம காவல்துறை விட்டாங்களா நின்றுக்கணும் என்னங்க அது ஆக ஒட்டுமொத்தமாக அமராவதியை திட்டத்தை பாலைவனமாக்குற திட்டத்தை தொடர்ச்சியாக அண்டை மாநிலங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது எல்லா மாநிலங்களும் நமக்கு நட்பு தான் யாரும் எதிரிகள் அல்ல அதற்காக உரிமையை விட்டு கொடுக்க முடியுமா